திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. திருச்சதகம் ஆத்ம சுத்தி என்ற தலைப்பின் கீழ் உள்ள 9வது பாடலை இன்று சிந்திப்பதற்கு இறையருள் கூட்டியிருக்கின்றது. பதிகத்தின் 9வது பாடல். ஓய்விலாதன உவமனில் இறந்தன ஒண்மலர் தாழ்தந்து நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன் நெறி காட்டி தாயிலாகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனி காணேன். தீயில் வீழ்கிலேன் திண்வரை ஊருள்கிலேன் செழுங்கடல் புகுவேனே. பெருமானின் திருவடி தாமரையின் இயல்பினை குறிப்பிட்டு இந்த பாடலை மணிவாசக அடிகளார் தொடங்குகின்றார். ஓய்விலாதன, அடியார்களுக்கு தொடர்ந்து கருணை புரிந்து கொண்டே இருப்பதால் ஓய்வு என்பதை அறியாத திருவடிகள் என்று குறிப்பிடுகின்றார் என்று நாம் பொருள் கொள்ளலாம். ஓய்வு என்பதற்கு அழிவு என்று பொருள் கொண்டு என்றும் அழியாமல் நிலைத்து நிற்கும் திருவடிகள் என்று பொருள் கொள்வதும் சிறப்பு. பெருமானின் திருவடிகள் ஓய்வில்லாதவனாக, ஓய்வு அற்றவையாக விளங்குகின்றன. ஓய்வில்லாதன உவமனில் இறந்தன, ஓமைகளை கடந்தவையாக பெருமானின் திருப்பாதங்கள் விளங்குகின்றன. பெருமானின் திருப்பாதங்களை மலரடி என்றும் பொன்னடி என்றும் அருளாளர்கள் போற்றுகின்றனர். மலர், பொன் என்பன பெருமானின் திருப்பாதங்களுக்கு ஓமையாக சொல்லப்பட்டாலும் இந்த ஓமைகள் முற்றிலும் பொருந்துமா என்று நாம் சிந்தித்து பார்த்தால் அவை பொருத்தமற்றவை என்பதையே நாம் உணர்கின்றோம். மலர் நேற்று இல்லாமல் இருந்தது, பின்னர் முக்காக வந்தது, இன்று மலர்ந்தது, நாளை வாடி உதிரப்போவது. ஆனால் பெருமானோ என்றும் நிலையாக இருப்பவன். அவ்வாறு இருக்கையில் மலர் பாதங்கள் என்று அவனது திருவடிகளை சொல்வது தவறல்லவா? அழியும் நிலையில் உள்ள மலரை என்றும் அழியாத நிலையில் உள்ள பாதங்களுடன் நான் ஒப்பிடலாமா? பொன்னடி, பொற்பாதங்கள் என்று அருளாளர்கள் குறிப்பிடுகின்றனர். மலருக்கு உள்ள மென்மை பொன்னுக்கு இருப்பதில்லை.
அவ்வாறு இருக்கையில் பொற்பாதங்கள் என்று சொல்வதும் தவறு அல்லவா? எனவேதான் உவமனில் இறந்தன என்று கூறுகின்றார். இறந்தல், இறத்தல் என்றால் கடத்தல் என்று பொருள். இறந்தன என்று ஓமைகளை கடந்தவையாக பெருமானின் திருப்பாதங்கள் விளங்கும் தன்மையை ஓய்விலாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் தாழ் தந்து. ஒன் என்றால் சிறந்த என்று பொருள். திருவடியை தாமரை என்று சொல்கின்றோம். அத்தகைய திருவடி தாமரையை அவன் எனக்கு தந்து அருள் புரிந்தான் என்று கூறுகின்றார். திருப்பெருந்துறையில் திருவடி தீட்சையை அருளிய செய்கையை இங்கே குறிப்பிட்டு மனம் நெகிழ்கின்றார். ஓய்விலாதன ஓவனில் இறந்தன ஒன்மலர் தாழ் தந்து எனக்கு நன்னெறி காட்டியவன் என்று கூறுகின்றார். நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னெறி காட்டி, நாயிலும் கீழாக நான் இருந்தேன் என்று கூறுகின்றார். ஒன்மலர் சிறந்த திருவடிகள் என்று கூறுகின்றார். எத்தகைய திருவடிகள்? பேரருள் கொடுக்கும் திருவடிகள், ஞானமளிக்கும் திருவடிகள், ஒளி வீசும் திருவடிகள். திருவடிகளின் சிறப்பினை உணர்ந்த அப்பர்பிரான் திருவடி தாண்டகம் என்றே திருவதிகை தலத்தின் மீது அருளிய பதிகத்தின் பாடலில் திருவடிகளின் பெருமையெல்லாம் மிகவும் அழகாக குறிப்பிடுகின்றார். இன்னம்பர தலத்தின் மீது அருளிய ஒரு பதிகத்தின் பாடலிலும் திருவடியின் செய்கைகளையெல்லாம் பெருமைகளையெல்லாம் அப்பர் பெருமான் குறிப்பிட்டு மகிழ்கின்றார். பல தேவார பாடல்களில் திருவடிகள் செய்யும் நன்மைகள் குறிப்பிடப்படுகின்றன. அத்தகைய நன்மையளிக்கும் திருவடிகள், ஞானமளிக்கும் திருவடிகள், சிறந்த திருவடிகள், பேரருள் பொழியும் திருவடிகள், ஒளியில் சிறந்தவையாக விளங்கும் திருவடிகள், அத்தகைய திருவடிகளை சிறந்த திருவடிகள் என்று ஒன்மலர் திருப்பாதம் என்று குறிப்பிடுகின்றார். அந்த திருப்பாதத்தை அவன் எனது தலை மீது வைத்து அவன் அருள் புரிந்தான். அவன் அந்த திருப்பாதங்களை எனது தலை மீது வைத்தமையால் என்ன ஏற்பட்டது? அந்நாள் வரை உலகியல் பொருட்களின் மீது நான் கொண்டிருந்த பாசங்கள் எல்லாம் முற்றிலும் அழிந்தன. நான் அவனது அடிமை என்ற உண்மையான ஞானம் எனக்கு தோன்றியது. அவன் இருக்கின்ற முக்தி உலகம் சென்றடைந்து பேரானந்தத்தில் திகழ வேண்டும் என்ற வேட்கை என்னுள் தோன்றியது. இவ்வாறெல்லாம் எனது தன்மையை மாற்றிய அந்த திருவடிகள், இவ்வாறெல்லாம் எனக்கு நன்மை புரிந்த திருவடிகள், அந்த திருவடிகள் எனக்கு புரிந்த நன்மையை நான் நினைத்து கொண்டு அந்த திருவடிகளை எப்பொழுதும் போற்றியிருக்க வேண்டுமல்லவா? அவ்வாறு போற்றாமல் இருந்த தன்னை நாயினும் கீழானவன் என்று நாயினாகிய குலத்தினும் கடைப்படும் என்று குறிப்பிடுகின்றார்.
நாயின் முக்கியமான குணம் நன்றி பாராட்டுதல். அது மட்டுமல்ல, தனது எஜமான் எந்த வேடத்தில் வந்தாலும் அவனை கண்டுகொண்டு வாலாட்டி தனது அன்பினை குழைவை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை உடையது. அவ்வாறு நானும் சிவபெருமானை கண்டிருக்க வேண்டுமல்லவா? சிவபெருமானுக்கு நன்றி பாராட்டி இருக்க வேண்டுமல்லவா? அது செய்யாததால் நான் நாயினும் நாயிலாகிய குலத்தினும் கடைப்பட்டவனாக திகழ்ந்தேன் என்று கூறுகின்றார். அதற்கு மாறாக பெருமான் எவ்வாறு செய்தானாம்? தாயிலாகிய இன்னருள் புரிந்து, தாய் போன்று இன்னருள் புரிந்தான் என்று கூறுகின்றார். தாய் தந்தையர் இருவரும் தங்களது குழந்தைகள் மேல் பாராட்டும் அன்பு ஒரே தன்மையாக இருந்தாலும் அவர்களின் அணுகுமுறை மாறுபடுவதை நாம் காண்கின்றோம். எத்தகைய குற்றம் புரிந்தவனாக தனது மகன் இருந்தாலும் அந்த குற்றத்தை பொருட்படுத்தாமல் மகனை தொடர்ந்து ஆதரிப்பவள் தாய். மகன் புரியும் குற்றங்களை சுட்டிக்காட்டி அந்த குற்றங்களை தவிர்க்க வேண்டும் என்று கண்டிப்புடன் மகனை வளர்ப்பவன் தந்தை. இங்கே தாயிலாகிய பெருமான் என்று குறிப்பிட்டு எனது குற்றங்களையெல்லாம் பொருட்படுத்தாமல் பெருமான் என்னை ஆட்கொண்டான் என்று குறிப்பிடுகின்றார். தாயிலாகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனி காணேன். தாய் போன்று எனது குற்றங்களையும் பொருட்படுத்தாமல் என் பால் அன்பு பாராட்டிய பெருமானை நான் நினைத்து மனம் உருகியிருக்க வேண்டுமல்லவா? சிறிதளவேனும் அவனை நான் நினைக்காமல் இருந்து விட்டேன் என்று குறிப்பிடுகின்றார். தாயிலாகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனி காணேன். அந்த தலைவனை விட்டு பிரிந்த பின்னர் அந்த பிரிவினால் ஏற்பட்ட வருத்தம் தாழாமல் நான் தீயினில் விழுந்திருக்க வேண்டும், அல்லது மலையின் உச்சி மீது ஏறி அங்கிருந்து உருண்டு பிறண்டு எனது உயிரை மாய்த்து கொண்டிருக்க வேண்டும், அல்லது ஆழ் கடலில் விழுந்து எனது உயிரினை போக்கிக் கொண்டிருக்க வேண்டும். இத்தகைய செயல்களையெல்லாம் நான் புரியாமல் இருந்த தன்மையே நான் பெருமான் மீது அன்பு பாராட்டவில்லை, அவனது பிரிவினை பெரிதாக கருதி வருத்தமடையவில்லை என்பதை உணர்த்துகின்றது என்று தனக்கு பெருமான் பால் அன்பு குறைந்திருக்கும் தன்மையை குறிப்பிட்டு மணிவாசக அடிகளார் இங்கே பெருமானிடம், பெருமானே, எனக்கு உன் பால் அன்பு மிகுதியாக இருப்பதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும் என்ற கோரிக்கையை மறைமுகமாக வைக்கின்றார். ஓய்விலாதன உவமனில் இறந்தன உண்மலர் தாழ்தந்து நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன் நெறி காட்டி தாயிலாகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனி காணேன். தீயில் வீழ்கிலேன் திண்வரை உருள்கிலேன் செழுங்கடல் புகுவேனே. என்றும் அழியாமல் நிலைத்து நிற்கும் தன்மை உடையதும் உவமைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவையாக விளங்குவதும் சிறந்த ஒளி வீசுவதும் தனது அடியார்களுக்கு பலவிதமான நன்மைகள் புரிவதுமாகிய தனது திருவடிகளை இறைவன் எனது தலைமேல் வைத்து எனக்கு அருள் புரிந்தான். எனது குற்றங்களையெல்லாம் பொருட்படுத்தாது தாய் ஒரு மகனை ஆதரிப்பது போன்று என்பால் கருணை கொண்ட பெருமான் இத்தகைய கருணை செயலை, திருவடியை என் தலைமீது பதிப்பதை, எனக்கு உபதேசம் செய்வதையெல்லாம் செய்து அருளினான். ஆனால் நானோ அவ்வாறு பெருமான் செய்த உதவியை மறந்து நன்றி கெட்டவனாக திரிந்து நாயினும் கீழானவனாக நான் இருக்கின்றேன். அந்த காரணத்தினால்தான் பெருமானை சிறிது நேரமும் நினையாதவனாக, அவனை மீண்டும் காண வேண்டும் என்பதற்கு முயற்சிகள் ஏதும் எடுக்காதவனாக, அவனை விட்டு பிரிந்திருக்கும் நிலையை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொண்டு அந்த நிலையை மாற்றிக்கொள்வதற்கு முயற்சிகள் ஏதும் செய்யாதவனாக நான் இருந்திருக்கின்றேன். தீயில் விழுந்தாவது, மலையிலிருந்து உருண்டு பிறண்டாவது, ஆழ்கடலில் விழுந்தாவது, எவ்வாறேனும் இறைவனை சென்று அடைய வேண்டும் என்ற உறுதியுடன் திண்ணமான மனதுடன் நான் இறைவனை தேடியிருக்க வேண்டும். இறைவனை மீண்டும் சென்று அடைவதற்கு முயற்சிகள் செய்திருக்க வேண்டும். அத்தகைய முயற்சிகள் ஏதும் செய்யாதவனாக நாயிலும் கடையவனாக திகழ்ந்த என்னை பெருமான்தான் இன்னருள் புரிந்து பேரருள் பிறந்து எனது தன்மையை மாற்றி வாழ்வினில் உய்வினை அடைய செய்ய வேண்டும் என்று மணிவாசக பெருமானார் வேண்டுவதாக அமைந்த பாடல் இந்த பாடல். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.